அனைத்து பார்வையாளர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த கூடு எப்படி செய்கிறங்கிறத பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இதுக்காக எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துக்கிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். அதுக்காக நம்ம தேவையான ஆரசதி குச்சிகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நடுவில் மையமாக ஒரு கம்பி அரைஞ்சி தமக்கு கூடு எந்தளவுக்கு அளவு தேவையோ அதற்கான அளவை தீர்மானிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சுற்று வட்டாரம் வ வட்டம் ஒன்று போட்டுக்கிட்டு கம்புகளை வந்து ஊண்டிக்கிறணும். ஊண்டி பிணைச்சல் முறையில் கம்புகளை சுற்றி அடுக்கி அதை வந்து நார் போட்டு இறுக்கின்னு கட்டிடணும். நல்லா பிணைச்சல் முறையில் கம்புகளை அடுக்கிறது மூலம் கூடு வந்து நல்லா வலுவாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு யூஸாக இருக்கும். இந்த மாதிரி நார் வச்சு நல்லா இறுக்கம் கட்டிடணும் சுற்றி. அப்போ தான் அந்த கம்பு ஊண்டு கம்பாக இருக்கட்டும், இந்த ச வட்டமாக பிணைச்சல் முறையில் வச்ச கம்பாக இருக்கட்டும், எதுவும் ஆடாது அசையாது. இந்த கம்புகளை பொறுத்தவரையில் பெரும்பாலும் மூங்கில் கம்பு மற்றும் ஆரசதி இந்த கம்புகளில் பண்ணுறது வந்து சிறந்தது. பெரும்பாலும் இந்த கம்புகள் தான் இந்த பக்கத்தில் கிடைக்கும். இதே மாதிரி நல்லா சுற்றி நான் எல்லா காடும் இந்த மாதிரியே கட்டிட்டு அதுக்கப்புறம் கம்பை வந்து வளைக்கிறதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். பெருமளவில் இது வந்து பனையோட நாரும் பனை ஓலை இதுக்கு வந்து இந்த கூட்டுக்கு வந்து பெ பெரிதும் உதவுது. அந்த நார்கள் தான் பெரும் பங்கு வகிக்கும் இந்த கூட்டில். ஏன்னா கட்டுமானத்துக்கு அதான் தே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு கம்பாக வளைச்சி வளைச்சி எங்கள் அப்பா கொடுத்தாரு. நானும் அப்படி வளைச்சி பிடிச்சிக்கிட்டேன். அவருக்கு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து ஒரு ஒரு கம்புக்கும் எதிர்முனை கம்புகளை வந்து அந்த கம்போடு சேர்த்து கட்டிக்கிறணும். இப்போ வந்து அதே மாதிரி கீழே எந்தளவுக்கு பிணைச்சல் முறையில் கம்பு கட்டினோமோ அதே மாதிரியே மேல்புறமும் பிணைச்சல் முறையில் கம்புகளை வந்து கட்ட ஆரம்பிக்கணும். பிணைச்சல் முறையில் கட்டும்போது தான் அது வந்து வலுவான உருவாமல் இருக்கும் கம்பு. இப்போ வந்து இப்போ வந்து மேலே அதாவது உச்சின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பிகள் கம்பி அரைஞ்சிருக்கு. அதுக்கான கட்டுமானம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு மேலே.
அதை நல்லா இருக்குன்னு கட்டினாக்குள்ள மித்த கம்புகளையும் சேர்த்து இறுக்கி கட்ட ஆரம்பித்தாச்சு. இப்படியே ஒரு ஒரு கம்பாக சேர்த்து இழுத்து கட்டிக்கிறேன்னு. ஒருபோதும் அந்த உச்சி கம் உச்சி கம்பியை விட்டு ஒருபோதும் கம்பு வந்து நகலாதவாறு பார்த்துக்கிறணும். இப்போ என்னோடய பங்குக்கு நானும் சேர்த்து க கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நாரை வச்சு நல்லா அந்த பிணைச்சி பிணைச்ச கம்புகளை எடை எடை தெரியாமல் கட்டிக்கிறணும். பெருவாதியாக இந்த சொல்ல போனோம்னா அந்த கூடு வளைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் எடுத்துக்கிருச்சு. இப்போ ஓரளவு கூடு வந்து தன்னோட மேற்புறத்தை வந்து பூர்த்தி பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கூட்டோட கம்பு வந்து நகராமல் இருக்கிறதுக்காண்டி மேலே வந்து ஒரு ரெண்டு லேயரு கம்பு வைப்போம். அதுக்கும் பிணைச்சல் முறையில் கட்டிக்கிறேன்னு. மேல் ஒரு கம்பு கீழே ஒரு கம்பு அப்படி சேர்த்து சேர்த்து வச்சு நாரை வச்சு இழுத்து கட்டிக்கிற வேண்டியதுதான். இதை பார்க்குறதுக்கு ஒரு சிலந்தி வலை கூடு மாதிரி தான் தெரியும். அதை மையப்படுத்தி தான் இந்த கூடே தயாரானது. இப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ஓலை வைக்கிறதுக்காக தேவையான ஓலை வச்சா நான் ஓலை வந்து வெளியில் பிரியாத அளவுக்கு கம்பு வச்சா தான் ஓலை வைக்க முடியும். ஓரளவு கூடு வந்து தன்னோட எண்பது சதவீதம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ நார் வந்து அந்த கட்டையான நார்களை எடுத்து மேல்புறத்துலேருந்து அப்படியே இது வந்து கயிறு வரைகிறதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே வரைஞ்சி வருவாங்க. அதாவது சிலந்தி கூடு மாதிரி தான்.
இப்போ அடுத்து அடுத்த நாள் காலையில் ஓலை வைக்க ஆரம்பித்தாச்சு. ஓலையை பார்த்தீங்கன்னா ஓலையும் அந்த ஓலையை வெட்டி அதை ரெண்டாக பிரித்து விசிறி செஞ்சு அது மூலம் அதை வந்து ஓரளவு பனிப்பதத்தில் காய வச்சு பக்குவமாக மொடஞ்சி அதை விசிறி எடுத்து அதிலேருந்து அந்த ஓலைகளை தான் இப்படி வைக்கிறோம். அதைகளையும் மேல் மேலே அப்படியே அவ்வப்போது அப்பப்போ வச்சுக்கிட்டு நாரை எடுத்து கட்டிக்கிறணும். இப்படியே கீழேருந்து அப்படியே மேல் பக்கம் ஃபுல்லாக கேப் இல்லாமல் ஓட்டை தெரியாமல் எல்லா காடும் அடைச்சிடணும் ஓலையை வச்சு. இதுக்கப்புறம் ஓலை ஓலை ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் கயிறு, அதாவது மே மேலேருந்து கீழே கயிறு கட்டி மேலேருந்து அப்படியே ரெண்டு பக்கட்டும் ஆள் இழுத்து அப்படியே கட்டுறது இது. இன்னொரு மெத்தடு இருக்குது, அதாவது உள்பக்கமாக கட்டுவாங்க. இப்போ நாங்கள் வெளிப்பக்கமாக கட்டுறோம். அதாவது ஒ கூட்டுக்கு ஓலை வச்சாச்சு, அதுக்கப்புறம் அதை கயிறையும் இழுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதே மாதிரி மறுபடியும் சிலந்தி கூடு மாதிரியே பின்னிக்கிட்டு வரணும் கயிறை வச்சு. இந்த குடும்பி ரெடி ஆயிடுச்சு. அந்த குச்சி தான் அது. இந்த உச்சி விலகாமல் கயிறு இழுத்து கட்டணும். அந்த உச்சி விலகிருச்சுன்னா கூடு வந்து கோணல் மாணலுமாயிரும். அவ்வப்போது அந்த ஓலை வந்து காயாமல் இருக்க தண்ணி அள்ளி தெளிச்சுக்கிறணும் அந்த ஓலை மேலே. அப்போ தான் அந்த மடங்கிறதுக்கு, இல்லைன்னா நர நரன்னு இருக்கும், மடங்கிறதுக்கு தோதாக இருக்கும், நம்ம ஓலை பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
பறக்க பறக்க பாடுபட்டு மாளிகையில் தூங்குறத விட இந்த பனை ஓலை கூட்டில் தூங்குறது அவ்வளோ சொர்க்கம் மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.